நீ கேட்ட அதிர்ஷ்டத்தோடும் உனக்கான வரத்தோடும் அல்லவா உன் தாய் வாராகி உன் வீட்டு வாசலுக்கே வந்திருக்கின்றேன். உன் நெடுநாள் ஏக்கம் தீரப்போகிறது. பயந்து கொண்டே இருந்தாய். என்ன நடக்கின்றது என்று தெரியாமல் ஒரு கட்டத்தில் நீயே தவித்து கொண்டு இருக்கும்போது இந்த விஷயத்தை வெளியே சொல்லலாமா வேண்டாமா என்ற எண்ணத்தோடு பயந்து கொண்டே இருந்தாய். நான் உனக்கான அதிசயத்தை நடத்துவேன் என்று சொன்ன பிறகும் நீ மனதிற்குள் எதை எதையோ நினைத்து கொண்டு வருமா வராதா என்று கூட யோசித்தாய். என் தங்கமே, இப்பொழுது உன்னிடம் ஒன்றை சொல்கிறேன், கவனமாக கேள். நீ விட்ட சாபம் ஒருவருக்கு இங்கு பலிக்கும் நேரம் வந்து விட்டது. ஏனென்றால் இதனால் வரையிலும் என் தங்க பிள்ளைகள் தாங்க முடியாத சோதனைகளை அல்லவா அனுபவித்து கொண்டிருந்தார்கள். தாங்க முடியாத வேதனைகளை அல்லவா அனுபவித்து கொண்டிருந்தார்கள். அப்படி இருக்கும்போது உன்னிலை மற்றவருக்கு என்னவென்று புரிய வைக்க வேண்டாமாம்? உன்னிலை இப்படித்தான் இருந்து கொண்டு இருந்தது என்று உனக்கு துரோகத்தை இழைத்தவர்களை பற்றியும் உனக்கு அவமானத்தை இழைத்தவர்களை பற்றியும் அவர்களுக்கான விஷயத்தில் புரிய வைக்க வேண்டாமா? என் தங்க பிள்ளையே, நீ யோசித்து யோசித்து உன்னை உனக்கான விஷயத்தில் இழந்ததெல்லாம் போதும். இனி உனக்கு சந்தோஷத்தை என் அன்பினாலும் அருளினாலும் கொடுக்கத்தான் வந்து இருக்கின்றேன். உன்னை எப்படியெல்லாம் கஷ்டப்படுத்த வேண்டுமோ அப்படியெல்லாம் கஷ்டத்தின் வழியே தான் உனக்கு எதிரானவர் உன்னை திசை திருப்ப முயற்சி செய்து கொண்டிருந்தார். ஆனால் என் பிள்ளையை நீ கலக்கமடையாதே. உன் வாழ்க்கை துணையை உன்னிடத்தில் வந்து சேர்க்கத்தான் வந்திருக்கின்றேன். நீ ஒரு விஷயத்தை ஆழ்ந்த சிந்தனையோடு எண்ணிக்கொண்டிருந்தால் இது இப்படித்தான் நடக்கும், இந்த நேரத்தில் தான் நடக்கும் என்று எண்ணி எண்ணி தூக்கமின்றி தவித்து கொண்டு இருக்கின்றாய். மாறாக உன்னையே வருத்தி கொண்டு இருக்கின்றாய். நான் தான் உனக்கான ஒரு வாக்கை கொடுத்து விட்டால் அதிலிருந்து மீள மாட்டேன் என்று தெரியும் அல்லவா? அடுத்த விஷயத்தை கேட்பதற்குள் இந்த ஒன்றை உனக்கு நிஜமாக்க தருவதை விட வேறு என்ன இருக்கப் போகிறது? முயற்சி செய்து கொண்டே இரு. நீ கேட்டதை கேட்டபடியே நான் தருவதற்கு வந்திருக்கும் போது உன் முயற்சியை மட்டும் நீ விட்டு விடாதே. எப்படியாவது என்ன செய்தாவது என் வெற்றியை பெற்று விட வேண்டும் என்று நீ நினைத்து கொள்ளாதே. பெற்ற பிள்ளைக்கு ஒரு கஷ்டம் என்ற உடனே தன் பிள்ளையை அழைக்கும் வரை அங்கு காத்திருப்பாளா என இல்லைதானே. இந்த வாராகி அப்படி கருணையுள்ளம் இல்லாதவள் என்று நீ நினைத்து விட்டாயா? என் பிள்ளைகள் என்னை அழைக்கவே தேவையில்லை. அவர்களுக்கு என்ன தேவையோ அதை செய்து கொடுப்பதுதானே ஒரு தாய்க்கான சிறப்பு. இதோ நான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து உன் அழுகுரல் கேட்டு உனக்கான பொக்கிஷத்தை உன் கையில் கொடுப்பதற்கான நேரத்தை நெருங்கிவிட்டாய். பத்திரமாக இருப்பதற்கான வழிகளை சொல்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். பொய்யாக பழகியவர்களிடம் நீ உண்மையாக பழகி ஏமாந்து நின்று கொண்டு இருக்கின்றேனே, தவிப்பாருக்கன்றி நிற்கதியாக நின்று கொண்டு இருக்கின்றேனே என்று நினைக்க வேண்டாம். அவர்களையும் திருத்தி உனக்கான வாய்ப்பை நல்லதொரு வாய்ப்பாக தருவதற்கு வந்து கொண்டு இருக்கும்போது உன் மனதில் எதை நினைத்தும் நீ வருந்த வேண்டாம். உன் நேரத்தை வீணாக்காமல் உனக்கான வெற்றியை தருவதற்கு உன் தாய் வாராகி நான் வந்து இருக்கும் போது உன் கஷ்டமான சூழ்நிலைகளில் உன்னை சிந்திக்க வைத்துவிட்டு அங்கு நிம்மதி பெற்று விடலாம் என்று நினைத்து கொண்டு இருக்கவர்களின் வாழ்க்கையில் நீ உனக்கு என்னென்ன தேவையோ அதை என்னிடம் கேட்டுவிட்டாய். உன் கஷ்டப்படுத்தியவர்கள் நிலையும் எனக்கு இப்பொழுது புரிந்துவிட்டது. நான் என்ன செய்ய வேண்டுமோ அதை பார்த்து கொள்கிறேன். இனி உன்னை சிரிக்க வைப்பதுதான் என் வேலையாக இருக்க போகிறது. கஷ்டமோ நஷ்டமோ இன்பமோ துன்பமோ எல்லாவற்றையும் என் பிள்ளைகள் கடந்து வருவதற்கு அங்கு தயாராகிவிட்டார்கள். இந்த வாராகியின் துணையோடு என்னை மறவாமல் உன் கண்ணீரை என்னிடம் முதலில் ஒப்படைத்து விட்டு நீ நிம்மதியான வாழ்க்கையை பெறுவதற்கு என்னென்ன வழிகள் உண்டோ அதை மட்டுமே செய்து கொண்டே இரு. என் தங்கமே, நீ என்ன செய்தாலும் ஏது செய்தாலும் உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த தாய் இருக்கின்றேன் என்பதை உணர்ந்து கொள். உனக்கு கெடுதலை நினைத்து நீ அவர்கள் மீண்டும் மீண்டும் பழி வாங்கியே ஆக வேண்டும் என்று நினைத்து விடாதே. அவர்களை மன்னித்து விடு என்று நான் சொல்வது இல்லை. அவர்களிடமிருந்து நகர்ந்து கொண்டே உனக்கான வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள். இதைவிட உனக்கு நான் என்ன சொல்ல வேண்டும் என்று நீ எதிர்பார்க்கிறாய். கஷ்டத்தை பார்த்து கொள்ள இயலவில்லை என்று எனக்கும் புரிகிறது. ஆனால் அந்த கஷ்டத்தோடு நீ வாழ இப்பொழுது பழகிவிட்டால் இந்த நிலையே நிலையாக மாறிவிடுமோ என்று எண்ணாதே. இதையும் தாண்டி என் பிள்ளைகளுக்கான நல்லதொரு நிலையை தருவதற்கு இந்த தாய் வந்து இருக்கும்போது நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய். இந்த வாராகி அன்னை உன்னை உயர்த்தத்தான் வந்து இருக்கின்றேன். என்ன நடந்தாலும் உன் தாய் உன் கூட இருப்பதை மட்டும் நீ மறந்தும் மறுத்தும் விடாதே. என் தங்கமே, உன்னை எந்த அளவுக்கு மேலே பறக்க வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு புகழின் உச்சிக்கு அழைத்துச் செல்ல இந்த வாராகியானவள் நான் உனக்காக உன் பயணத்தை ஏற்றுக்கொண்டு விட்டேன். போராட்டம் நிறைந்த உன் வாழ்க்கையில் போராட்டத்தையே நினைத்து கொண்டு இருக்காதே. அந்த போராட்டத்தையும் தாண்டி உனக்கான விஷயத்தில் உனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது. உன் தேடலில் இறுதியில் வெற்றியைத்தான் பெறப்போகிறாய் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. என் கண்ணின் மணியே, நீ எப்படி இருந்தாலும் உன் பிரச்சனைகளை தாண்டி வாழப் போகிறாய். அதன் பிறகு எதற்காக தேவையற்ற எண்ணங்களையும் பாரங்களையும் நீயாகவே அங்கு சுமந்து கொண்டு இருக்கின்றாய்? வெற்றிக்காக பாடுபடும் என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் நல்லதொரு தீர்வையும் நல்லதொரு மாற்றத்தையும் தருவதற்கு இந்த வாராகி தாயானவள் வந்து விட்டேன். மனதில் என்ன நினைக்கின்றாயோ அது அப்படியே தான் நடக்கும். அதனால தான் நான் நல்லெண்ணத்தை விதைத்து கொண்டே இரு என்று சொல்கின்றேன். விதை விதைக்கின்ற தருணத்திலே உனக்கானதை அறுவடை செய்யும் பலனையும் நீதானே பெறப்போகிறாய். நாம் நல்லதை சொன்னால் நல்ல செயல்களை திரும்ப பெறுவோம். நாம் நல்லதை செய்தால் நல்ல விஷயத்தை நமக்கான புண்ணியத்தை திரும்ப பெறுவோம். இதுதான் வாழ்க்கையின் யதார்த்தம். தீமை செய்தாலும் அதன் போல் தீமையின் கொடுமையை அனுபவிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுவிடும். அதனால் என் தங்கமே, நீ அந்த நிலைக்கெல்லாம் போக வேண்டாம். எண்ணிய எண்ணத்தை கூட தெளிவாகவும் தூய்மையாகவும் வைத்துக்கொண்டு உனக்கான பாதையை தேர்ந்தெடுப்பதற்கு என்னென்ன வழிகள் உண்டோ அத்தனையும் நீ செயல்படுத்தி கொண்டே இரு. இனி உன் வாழ்க்கையை திரும்பி பார்க்கின்ற அளவுக்குத்தான் இந்த வாராகி உனக்கான ஒன்றை கொடுக்க வந்து இருக்கின்றாள். உன் பொக்கிஷத்தை இழந்து விட்டேன், உன் பொக்கிஷத்தை கடந்து வந்து விட்டேன் என்றுதானே கடந்து போனதை நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். இனி காலங்கள் அதற்கு கனியும் நேரம் வந்து விட்டது. நீ கவலைப்பட தேவையில்லை. போராட்டமோ வாழ்க்கை என்று எண்ணாதே. கஷ்டமோ நஷ்டமோ உன் சந்தோஷத்தில் உன்னை வழிநடத்துவதற்கு உன் தாய் நான் வந்து இருக்கும்போது நீ எதற்காகவும் வருந்தவே வேண்டாம். நீ எதற்காகவும் கவலைப்படவே வேண்டாம். நீ நிச்சயமாக வெற்றி பெறுவாய் என்று நான் சொல்லும் போது கூட நம்பாமல் இருக்கின்றாய். அதுதான் எனக்கு வேதனை அளிக்கின்றது. என் கண்ணின் மணியே, உன் பிரச்சனை என் பிரச்சனையாக எண்ணிக்கொண்டுதானே உனக்கான பயணத்தை நான் என்னோடு எடுத்திருக்கின்றேன். நீ நிச்சயம் உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். நடப்பது யாவும் இந்த வாராகி அருளோடு நமக்கு நன்மைதான் நடந்து கொண்டு இருக்கின்றது என்பதில் தெளிவாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தானே உனக்கான உன் வெற்றியை தருவதற்கு இந்த வாராகி அன்னை நான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். நிகழ்காலத்தின் சத்தியத்தை உன் கையில் தரும்போது.
எதற்காக நீ எதிர்மறை எண்ணத்தை நீயாகவே வளர்த்து கொண்டு இருக்கின்றாய்? உனக்கான வெற்றியின் பயணத்தை உனக்கே உனக்கென்று நிரந்தரமாக்க வந்திருக்கும் போது நல்லது நடக்கும் என்று நம்பிக்கை கொள். நீயோ தேவையில்லாத விஷயத்தில் மூக்கை நுழைத்து கொண்டு அப்படியாகிவிடுமோ இப்படியாகிவிடுமோ என்று எண்ணிக்கொள்ளாதே. உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கு தகுதியற்றதை நீக்கிவிட்டு உனக்கு உரிமையானதை கொடுப்பதற்குத்தான் இந்த வாராகி தாய் நான் வந்திருக்கின்றேன். நீ என்னை நிழலாக பின்தொடர்கிறாய் என்று தெரிந்துவிட்ட பிறகும் உன்னை கரம் பற்றியதை விட்டு விடுவேனா என என் தங்கமே, உனக்கு சொந்தமானது எதுவுமே உன் கையை விட்டு போகாது. உனக்கு தர வேண்டும் என்று நான் நினைத்து விட்டால் அதை தடுப்பது எவனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, உனக்கு வேண்டியதை வேண்டியவாறே கொடுப்பதற்குத்தான் இந்த தாய் வந்திருக்கின்றேன். நிச்சயம் சர்வ நிச்சயம் உனக்கு வெற்றி கிடைக்கத்தான் போகிறது. நான் உனக்கு தருகின்ற வாழ்க்கை இனி உனதாகத்தான் மாறப்போகிறது. யார் யாருக்காகவோ உன் முடிவை மாற்றிவிட்டு வாழ்க்கையை இழந்தாய். இனி நீ இட்ட சாபத்தை பழிக்கச் செய்து உனக்கான வாழ்க்கையை தருவதற்குத்தான் இந்த வாராகி தாய் நான் வந்திருக்கின்றேன். நீ நினைத்தது தான் நடக்கும். ஓம் வராகி தாயே போற்றி.